பிரித்தானியாவிலிருந்து உங்கள் உறவுகளுக்கு இலங்கையின் எப்பாகத்திற்கும் இப்பொழுது ஸ்பாட் ஆன் மணி மூலம் பணம் அனுப்ப முடியும்.
இலங்கையில் இன்று முதல் நாம் வெளியில் வாங்கி சாப்பிடும் சில பொருட்களுக்கு நிறக்குறியீடு கட்டாயமாக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பொதுவாக நாம் வெளியில் வாங்கி சாப்பிடும் உணவுப் பொருட்களின் பெரும்பான்மையானவைகளில் சரியான அளவுக்கு அதில் இருக்கும் கொழுப்பு, உப்பு, இனிப்புத்தன்மை போன்றவை இருப்பதில்லை. இதையடுத்து இலங்கையில் இன்று முதல் நாம் வாங்கும் உணவுப் பொருட்கள், குளிர்பானங்கள், பிஸ்கட்டுகள், இனிப்பு பண்டங்கள் போன்றவைகளில் நிறக்குறியீடு இருக்கும் என கூறப்படுகிறது. அதாவது குறித்த உணவுப் பொருட்களில் கொழுப்பு அதிகமாக இருந்தால் ஒரு நிறமும், உப்பு அதிகமாக இருந்தால் ஒரு நிறம், இப்படி குறித்த உணவு வகைகளில் குறிக்கப்பட்டிருக்கும். அது இன்று முதல் கட்டாயமாக்கப்படுகிறது. ஆனால் அதே சமயம் குழந்தைகளின் உணவுப் பொருட்கள், போத்தல் இருக்கும் தண்ணீர், கோப்பி பழங்கள், மருத்துவ பரிந்துரைக்கப்பட்ட உணவுப் பொருட்கள், பால், அரிசி, சிறிய பாக்கெட்டுகளில் விற்கப்படும் உணவுப் பொருட்கள், டீ காய்கள் போன்றவைகளில் இது கட்டாயம் கிடையாது என்று தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது.
அனைத்து செய்திகளையும் பார்க்க Lankasri News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உடனுக்குடன் பார்க்க வேண்டுமா? அப்போ கீழிருக்கும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.